Yamaha fascino standard 2025 drum brake model புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபியூச்சர் இருக்குன்னு பார்த்துடலாம். இன்ஜின் டைப் வந்து ஏர் கூலர் 4 ஸ்ட்ரோக் டைப்புங்க. வண்டி இன்ஜின் சிசி 125 சிசி வருதுங்க. போர் அண்ட் ஸ்ட்ரோக் வந்து 52.4 இன்ட்டு 57.9 mm வருதுங்க. கம்ப்ரெஷன் ரேடியோ வந்து 10 2.1 வருதுங்க. மேக்ஸிமம் டார்க்கு வந்து 10.3 NM, 1.1 5000 RMN with assistant function working இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஹார்ஸ் பவர் வந்து 6.0 kilo X, 8.2 PS 6000 RMN. Starting system வந்து எலக்ட்ரிக் ஸ்டார்டர் சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து V belt automatic. Stop start system வந்து எஸ்எஸ் எக்யூபிட் சிஸ்டம்ங்க. ஸ்மார்ட் மோட்டார் ஜென்ரேட் வந்து எஸ்எம்ஜி சிஸ்டம் எக்யூபிட். மைலேஜ் வந்து 68 கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. டாப் ஸ்பீடு வந்து 90 வரைக்கும் போகும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் Yamaha fascino standard drum type 2025 புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு 1,08,322 ரூபா வருதுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் வந்து 650 ரூபா சொல்லியிருக்காங்க. மொத்தம் டோட்டல் வந்து 1,08,972 ரூபா வருதுங்க. Yamaha fascino standard drum புது வண்டி ரேட்டுங்க. ட்ரம் டைப்பு 1,08,972 ரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.